அந்த வேட்டையனோட அந்த டைட்டில் ரிவீல் அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது என்ன மாதிரி கதையாக இருக்கும் வேட்டை?
இல்லை, முதல்ல வந்து ஆரம்பத்துலேயே இந்த படம் வரும்பொழுதே வந்து ஒரு போலி என்கவுண்டருக்கு எதிரான போலீஸ் ஆஃபீஸராக, ஏன்னா ஒரு போலி என்கவுண்டர் மும்பையில் நடந்த ஒரு போலி என்கவுண்டர் இந்தியாவில் உலகத்தையே உலுக்குச்சு. அந்த ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு குழந்தை தொழிலாளருக்கு எதிரான ஒரு கேரக்டரில் வந்து ரஜினி நடிக்கிறாரு அப்படின்னு. ஃபேக்ட்ரிலாம் வந்து குழந்தை தொழிலாளர் வச்சு இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அதை கண்டுபிடிக்கிற அதுக்கு எதிரான ஒருத்தர் பண்ணாங்க. ஆனால் கிடையாது, இது முழுக்க வேட்டைன்னு டைட்டில் வந்த பிறகு தெரிஞ்சுங்களா அந்த டைட்டில் மேலே அவருக்கு எவ்வளோ பெரிய ஆசை பாருங்க. வந்து குறிப்பாக வந்து டைட்டில் ஒரு படம் வந்து ஓகே ஆகுது அப்படின்னா அந்த டைட்டில் சொல்கிறது வந்து ரஜினி தான். இன்றைக்கி டிசம்பர் 12ஆம் தேதி வெளியிட்டதுக்கான காரணம் அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக வந்து வேறு யாரையும் விக்ராந்தோ விஷ்ணு விஷாலோ அல்ல ஜீவிதாவோ யாருமே உள்ளே இல்லாமல் முழுக்க ரஜினியோடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. பின்னணியில் ஏஆர் ரகுமானுடைய இசை, அப்புறம் அந்த ஜாலிலா அப்படின்ற ஒரு அந்த ஒரு டோனு, அப்புறம் அவர் எண்டில் பேசுகிற அஸ்ஸலாமு அலைக்கும்ன்ற அந்த வசனம், இதெல்லாம் ரொம்ப பிரமாதம் இருந்தது. இந்த மொய்தீன் பாய் குறிப்பாக இந்த படம் தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்காக ரஜினி இறங்கி நடித்து நீ பண்ணுமா, கழுகு சவுண்டு வரும், தவிர்த்துருக்கலாம், அது வந்து அதை வேணான்னு கூட விட்டுருக்கலாம். ஆனால் அந்த சவுண்டு வரும் பொழுது இல்லைன்னு அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து இது கூட கீழே கமெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இது அனிருத் பண்ண வேலை, இது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு. அனிருத்தே பண்ணியிருந்தா கூட அந்த ஒரு டைட்டில் வீடியோவை வந்து எத்தனை முறை ரஜினி பார்த்துருப்பார், கரெக்ஷன் சொல்லியிருப்பார், இருக்கட்டும் போட்டு வைப்போம் அப்படின்னு. என்றைக்கா இருந்தாலும் நான் கழுகு கிட்ட வர முடியாது என்கிட்ட அப்படின்ட்டு மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு அவர்.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் cheyyaru Balu சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவருடைய பர்த்டேக்கு ஃபேன்ஸுக்கு டபுள் ட்ரீட்டாக கொடுக்குற மாதிரி லால் சலாம்ல இருந்தும் ஒரு வீடியோ அவங்க போட்டாங்க. அதேமாதிரி டைட்டில் ரிவீல் பண்ணிட்டாங்க 170ஓட vettaiyan அப்படிங்கிறது. அந்த வேட்டையனோட அந்த டைட்டில் ரிவீல் அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது ஒன்ஸ் அகெயின் அந்த ஜெயிலர் படத்தில், அதாவது ரஜினி சாரை வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் மட்டும் தான் அவர் ஒரு போலீஸாக காட்டினாங்க. இதில் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு காவல்துறை அதிகாரியவே நம்ம பார்க்கலாமா சார்? என்ன மாதிரி கதையாக இருக்கும் வேட்டையன்?
இல்லை, முதல்ல வந்து ஆரம்பத்துலேயே இந்த படம் வரும்பொழுதே வந்து ஒரு போலி என்கவுண்டருக்கு எதிரான போலீஸ் ஆஃபீஸராக, ஏன்னா ஒரு போலி என்கவுண்டர் மும்பையில் நடந்த ஒரு போலி என்கவுண்டர் இந்தியாவில் உலகத்தையே உலுக்குச்சு. அந்த ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்களா, இல்லை இந்தியா முழுக்க நடந்த போலி என்கவுண்டர் அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சு, அது பின்னணியில் யார் இருக்காங்க, போலீஸே இருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது அரசியல் அழுத்தம் காரணமாக இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா மகாராஷ்டிரா அரசு அந்த போலி என்கவுண்டர் இருக்கிறதுக்கு எதிராக ஒரு போலீஸ் ஆஃபீஸரை நியமித்தாங்க. அவர் தான் கடைசியில் கண்டுபிடிச்சார். கேட்டால் இந்த புல்லட் ப்ரூஃப் உடையெல்லாம் கூட ஊழல் செய்து அதில் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் போலியான இது, அது தரமானதே கிடையாதுன்னெலாம் கண்டுபிடிச்சார் அவர் வந்து. ஒருவேளை அந்த கேரக்டரில் தான் ரஜினி நடிக்கிறாரோ அப்படின்னு நமக்கு தோணுது வந்து. ஏன்னா ஜெய்பீம் ஞானவேலுடைய படம் அப்படின்போது ஜெய்பீம் பேசிய அரசியல் இந்த படத்தில் ஏதாவது ஒரு அரசியல் பேசுவானா அது ரஜினி நிச்சயமாக ஒத்துக்க மாட்டார். நான் வந்து மற்ற சேனல்களில் சொன்னதே தான் இதையும் சொல்கிறேன். நான் நிச்சயமாக அந்த ஒரு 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 சமுதாயத்தை பற்றியான கருத்து, அந்த சமுதாயத்துக்கு எதிரான கருத்து, அப்புறம் நீங்கள் சோஷியல் மெசேஜ் சொல்கிறேன்னு அடுத்தவரை புண்படுத்துகிற ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து ரஜினி ஒத்துக்கவே மாட்டார். நீங்கள் சமூக அரசியல் உங்கள் படத்தில் பேசுங்க, அதே சமயம் அது ஏன் படமாகவும் இருக்கணும். என்னுடைய ரசிகன் 100 ரூபா, 150 ரூபா, 190 ரூபா கொடுத்து படம் பார்க்குறான்னா அவன் வெளியே வந்தால் தலைவர் படம் சூப்பர் அப்படின்னு சொல்லணும். அதில் தெளிவாக இருக்கிற ரஜினி. கண்டிப்பாக இது முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு குழந்தை தொழிலாளருக்கு எதிரான ஒரு கேரக்டரில் வந்து ரஜினி நடிக்கிறாரு அப்படின்னு. அந்த கொத்தடிமைகளாகவும் அங்கங்கே இந்த செங்கல் சூளையில் சில ஃபேக்ட்ரிலாம் வந்து குழந்தை தொழிலாளர்களை வச்சு இது பண்ணாங்க இல்லைங்களா, அதை கண்டுபிடிக்கிற அதுக்கு எதிரான ஒருத்தர் இருந்தாங்க. ஆனால் கிடையாது, இது முழுக்க வேட்டைன்னு டைட்டில் வந்தபோதே தெரிஞ்சுங்களா அந்த டைட்டில் மேலே அவருக்கு எவ்வளோ பெரிய ஆசை பாருங்கள் வந்து. குறிப்பாக வந்து டைட்டில் ஒரு படம் வந்து ஓகே ஆகுது அப்படின்னா அந்த டைட்டில் சொல்கிறது வந்து ரஜினி தான். ரொம்ப காலமாக இருக்குது. அது ஒரு சம்பவம் சொல்லணும்னா, கவிதாலயா ப்ரொடக்ஷனில் ஒரு படம் கம்மியாக ரெடியாகி அந்த படத்தை வசந்த் இயக்கத்தாக இருந்து அப்புறம் வசந்த் வெளியே போய் சுரேஷ் கிருஷ்ணா உள்ளே வந்து சுரேஷ் கிருஷ்ணா முடியும்னு உட்காந்து, சார் ரஜினி சார் நீங்கள் டைட்டில் சொல்லுங்கள் அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அண்ணாமலை அப்படின்னாராம். பின்னாடி இருந்து 2 பேர் குரல் கொடுத்தாங்களாம், அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னாங்க வந்து. பாலச்சந்திரே சிரிச்சாராம், என்ன ரஜினி அண்ணாமலை அது இது உண்ணாமலைன்றீங்க அப்படின்னு. சார் கரெக்டாக வரும் அந்த டைட்டில், சரியாக இருக்கும் அப்படின்னு. அந்த படம் ஒருத்தருடைய வெற்றி என்னன்னு நமக்கு தெரியும். படையப்பா முதல் கொண்டு அதில் தர்பாரும் லிங்காவும் அவர் சொன்னதாக கூட இருக்கலாம். டைட்டில் அவர் சொல்லிட்டா இருந்ததுக்காக அது ஓடணும் பிச்சுக்குன்னு ஓடணும்னு கிடையாது. அந்த டைட்டிலுக்கான ஒரு பவர்ஃபுல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் vettaiyan அப்படின்னு அந்த அப்படி அந்த புல்லட்டுக்கு அப்படி கிழிச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த லுக்கு, நீங்கள் ஜெயிலரில் தன்னுடைய 72 73 வயதுக்கான ஒரு லுக்கில் இருந்தார். இது ஒரு மிடில் ஏஜ் மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இங்கே ரஜினி படம்னாலே பஞ்ச் டைலாக்கு, அந்த பஞ்ச் டைலாக்கு ரசிக்காதவங்க யாருமே இல்லை. குறி வச்சா இறை விழணும் அப்படின்னு, அது எந்த மாதிரியான குறி வைக்கிறாரு, எந்த இறை விழுதுன்ட்டு வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் தான் தெரியும்.
ஓகே சார், இந்த படம் எந்த அளவுக்கு அரசியல் பேசும் அப்படிங்கிறது தெரியல. But at the same time Lal Salaam டீம்ல இருந்து வந்த அந்த ஒரு glimpse வீடியோ முழுக்க முழுக்க அந்த படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது இது ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க நேற்று ரிலீஸ் பண்ண அந்த வீடியோவில் வந்து முற்றிலும் ரஜினி சார் அண்ட் அந்த முஸ்லீம் மதம் அதை வந்து பேஸ் பண்ணியே நிறைய சீன்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ அதோடைய காரணம் என்னவா சார் இருக்கும்? அண்ட் அதில் வந்து விளையாட்டு அரசியலும் தாண்டி ஒரு சில அரசியல் பேசப்படுமா?
இல்லை, விளையாட்டு அரசியல் தான் அது. அன்றைக்கி டிசம்பர் 12ஆம் தேதி வெளியிட்டதுக்கான காரணம் அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக வந்து வேறு யாரையும் விக்ராந்தோ விஷ்ணு விஷாலோ அல்ல ஜீவிதாவோ யாருமே உள்ளே இல்லாமல் முழுக்க ரஜினியோடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. பின்னணியில் ஏஆர் ரகுமானுடைய இசை, அப்புறம் அந்த ஜாலிலா அப்படின்ற ஒரு அந்த ஒரு டோனு, அப்புறம் அவர் எண்டில் பேசுகிற அஸ்ஸலாமு அலைக்கும்ன்ற அந்த வசனம் இதெல்லாம் ரொம்ப பிரமாதம். வந்து இந்த மொய்தீன் பாய் குறிப்பாக இந்த படம் தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்காக ரஜினி இறங்கி நடித்து, நீ பண்ணுமா, ரெடி பண்ணு, நீ நான் இருக்கிறேன் பக்கபலமானு. ஏன்னா தனுஷ் ஐஸ்வர்யா பிரச்சனை பிரிவினை அஃபிஷியலாக இல்லைனாலும் தெரியும் வந்து ஒரு என்னதான் சூப்பர் ஸ்டார் கோடிகளில் பணம் வாங்குறாரு, இந்தியா முழுக்க எங்கே போய் கால் வச்சாலும் அவ்வளோ கூட்டம், இதெல்லாம் இருந்தாலும் ஒரு மகளுக்கு தந்தையாக ஒரு 73 வயதுக்காரருடைய மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் கொட்டியிருந்தாலும் ஒரு பெண் வந்து வீட்டோடு இருக்கிற போது அதில் இருக்கிற ஒரு வழி தெரியும், நீ கிளம்பு நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டு தான் திருப்பதியில் ஏழுமலையானுக்கு ஒரு பிரார்த்தனையை போட்டு அங்கேருந்து கடப்பா தர்காவுக்கு வந்து ஒரு வேண்டுதலை முடிச்சுட்டு, குறிப்பாக இது கூட சொல்லியிருந்தாங்க, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சும்மா பேருக்கு தான் 2 படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் வந்து பேருக்கு தான் அவங்க டைரக்டரு, மற்றபடி யாரோ ஒரு கோ டைரக்டரோ அல்லது வந்து அசோசியேட் டைரக்டரோ எடுக்க போகிறாங்கன்னு லிவிங்ஸ்டனுடைய நடிகர் லிவிங்ஸ்டனோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் நான். அது ஆக்சுவலாக ரஜினிகாந்துடன் கூடவே வர மாதிரி கேரக்டரை முதல்ல அவருக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணாங்களாம். அப்போ உடம்பு சரியில்லாமல் போனதெல்லாம் அந்த கேரக்டரில் தம்பி ராமையா நடிக்கிறாரு. அவ்வளோ பெரிய கேரக்டரை மிஸ் பண்ணிட்டுமே போது திரும்பவும் அழைப்பு வந்தது எனக்கு. ஒரு சின்ன ரோல் தான் அப்போ போய் பண்ணேன் நான். பண்ணும்போது ஒரு 7-8 கேமரா இருந்தப்போ நான் கூட நானும் ஒரு அடிப்படையில் ஒரு டைரக்டர்னால சும்மா ஒரு பந்தா பண்ணுறாங்க பொழுது, அப்புறம் ஐஸ்வர்யா அங்கேயே சேர் போட்டு உக்காந்துக்கிட்டு ஆக்ஷன் கட்டு மட்டும் சொல்லுவாங்க, வேறு யாரோ எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா மெனக்கெட்டுன்னு ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு கண்டினியூட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கண்டினியூட்டி வரைக்கும் வந்து பார்த்துருக்காங்க வந்து. அவர் லிவிங்ஸ்டன் வந்து நான் ஐஸ் வைக்கணும், அடுத்த படத்தில் எனக்கு கேரக்டர் தரணும், இல்லை இந்த படத்தில் எனக்கு கொடுத்ததுனால நான் பேசலை, எதிர்காலத்தில் ஐஸ்வர்யா வந்து மிகச்சிறந்த டைரக்டராக வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது அதே சமயம் லால் சலாம் வந்து ஒரு விளையாட்டு அரசியலை பேசக்கூடிய படமாக இருக்கும். அதில் வந்து கேமியோ ரோல்லாம் ரஜினி கிடையாது அப்படின்ற ஒரு 22 சீன் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ஒரு பாதி படத்துக்கு மேலே இருக்கார் அப்படின்பொழுது அது எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு கேமியோ ரோலாக கூட இருக்கலாம் வந்து.
ஓகே சார், இந்த ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். நம்மளோட vettaiyan அந்த glimpse விடும் போது ஒரு கட்டத்தில் ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த பஞ்ச் டயலாக் சொல்லும் போது கழுகை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக காட்டியிருப்பாங்க. அது என்ன சார் அந்த கழுகு காக்கா பிரச்சனை ஸ்டில் போறதுக்காக வேண்டியே அதை வந்து மையப்படுத்தி விஜய் அவர்களை தாக்குறதுக்கான ஒரு இதாக தான் அமைஞ்சிருக்கா சார் அந்த இதில்?
இல்லை, அந்த கழுகு சவுண்டு வரும், நீங்கள் சொல்கிற மாதிரி அதை தவிர்த்துருக்கலாம், அது வந்து அதை வேணான்னு கூட விட்டுருக்கலாம்.
ஆ
ஆனால் அந்த சவுண்டு வரும் பொழுது திடீர்னு அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. மறுபடியும் வந்து காக்கா கழுகு பேச ஆரம்பிச்சு இது கூட கீழே கமெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இது அனிருத் பண்ண வேலை, இது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு. அனிருத்தே பண்ணியிருந்தா கூட அந்த ஒரு டைட்டில் வீடியோவை வந்து எத்தனை முறை ரஜினி பார்த்துருப்பார், கரெக்ஷன் சொல்லியிருப்பார், இருக்கட்டும் போட்டு வைப்போம் அப்படின்னு. என்றைக்கா இருந்தாலும் நான் கழுகு, ஆனால் கிட்ட வர முடியாது என்கிட்ட அப்படின்ட்டு மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு அவர்.
ஓகே சார், ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போது ஃபைனலாக நம்ம இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி அனிமல் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட ஒரு வாரம் ஆச்சு. நானும் போய் தேட்டர் பார்த்துட்டேன். எனக்கு வார்த்தைகளே இல்லை ஸோ அதை பற்றி சொல்கிறதுக்கு. ஸோ அந்த படம் மீது உங்களோட ரிவ்யூ என்ன சார்? ஏன்னா ரொம்ப எல்லாருமே ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த படம் மீது ரொம்ப அவ்வளோலாம் உடன்பாடு கிடையாது. உங்களோட ரிவ்யூ என்ன சார் அந்த படத்தில்?
இது யங்ஸ்டர் உங்கள் ஆட்கள் உங்களை மாதிரி பசங்க தான் தேட்டரில் நிரம்பி கிடக்கிறாங்க. உங்களுக்கே உடன்பாடு இல்லை அப்படின்னா, நானே ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன். ஒரு 3.5 மணி நேரம் போகுது. அவ்வளோ வல்கர், அவ்வளோ ஒரு வன்முறை, ரொம்ப காட்சிகள்லாம் இதெல்லாம் எங்கே எது எப்படி சென்சாருக்கெலாம் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப, அதாவது ஓவர் டோஸில் ஓவர் டோஸாக இருக்குது. நாம் ஏதாவது சொன்னால் கிரிஞ்ச் பண்ணுறேன்னு ஏதாவது சொல்ல போகிறாங்கிறதுக்காக பார்த்தா அப்படி ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க வந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1000 கோடியை நெருங்க போகுது. ஒரு வாரம், நாளையோட ஒரு வாரம் ஆக போகுது பொழுது 1000 கோடி நெருங்க போகுது. சரி, இதை தான் இந்த எதிர்பார்க்குறாங்க பொழுது. ஏன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபோன்லேயே எல்லாமே வந்துடுறதுனால அதை தாண்டி ஒரு படம் தரணும், அதுக்காக இப்படியா வந்து ஒரு இது வந்து ஓடிடிலேயோ ஒரு தொலைக்காட்சியில் வரும்பொழுது ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்க முடியுங்களா? தேட்டர்னு ஒன்றே ரைட்டு ஓகே, அது எப்படின்னு புரியல வந்து. குறிப்பாக அந்த டைரக்டர் சந்தீப் ரெட்டி வங்கா அவர் கொடுக்குற இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தெறிக்க விட்றாரு வந்து, பயங்கரமாக இருக்குது வந்து. பெண்களை ரொம்ப மோசமாக பேசுகிறார். எனக்கு அப்படி தான் தோணுது. அவர் அது பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிற மாதிரி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம அவங்கள எங்கே வேணாலும் தொடலாம், விளையாடலாம், சிலுமிஷம் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நெருக்கம் அதிகமாகும், ஒரு புரிதல் வந்து. அப்படின்னு ராஷ்மிகா மந்தனாவே வந்து அப்படியெல்லாம் வந்து விளையாடிலாம் இருக்கார் வந்து ஸ்பாட்டில் அப்படின்னு. ஒரு இயக்குனர் வந்து ஒரு பொறுப்பான ஒரு விஷயம் வந்து நீங்கள் அதை வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது வந்து.
ஏன்னா நம்ம ஊரில் வந்து மன்சூர் அலிகான் அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் எதேச்சியாக சொன்ன சம்பவத்தை இங்கே அவ்வளோ பெருசாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. இந்த டைரக்டர் அவரோட இன்டர்வியூஸ் நானும் பார்த்துருக்கேன். ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இப்படி, அதாவது பெண்கள் மீது இருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஓப்பனாக சொல்லும் போது அதை பற்றி எந்த ரியாக்டும் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தில் ஏகப்பட்ட வல்காரிட்டி, அது வந்து அர்ஜுன் ரெட்டி படத்துல இருந்து அதே மாதிரி அதோட டபுள் ட்ரிபிளே அதில் இருக்குது.
ட்ரிபிளே இருக்குது அதில். ஆமாம்,
கண்டிப்பாக அப்படி இருக்கும்போது இந்த சென்சார் போர்டுலலாம் எப்படி சார் அதெல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க?
இல்லை என்னன்னு தெரியல வந்து உண்மையிலே. இன்றைக்கி அதை சில நாட்களுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் ஒரு எம்பியே வந்து கொந்தளிச்சு போய் அதை கேள்வி கேட்டு இருந்தாங்க. இந்த படங்கள்லாம் தடை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க வந்து. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரன்வீர் கபூர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. பாபி தியோல் போகிற இடம் பூரா அழறாரு வந்து, எனக்கு பெரிய ரீஎன்ட்ரி, நான் வந்து சவுத் இந்தியாவில் அப்படி ஒரு வரவேற்பு, எனக்கு சவுத் இந்தியாவிலேருந்து தமிழ், தெலுங்கு, கன்னடத்துலலாம் வாய்ப்பு வந்தது, நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை விட்டுட்டேன், அங்கே வந்து அன்பு பொழிஞ்சிட்டாங்க, எனக்கு ப்ரொமோஷனுக்கு போகும்போது படத்தை அப்படி கொண்டாடுறாங்க, இனி நான் விடுற மாதிரி இல்லை அப்படின்னு சஞ்சய் தத்துலாம் வந்த பிறகு இவங்கெல்லாம் ஒரு கோஷ்டி இங்கே வரப்போகிறாங்க பொழுது. திரும்ப எது எப்படியோ ஒரு விமர்சனத்துக்குரிய படமாக இருந்தாலும் மறுபடியும் பாலிவுட்டை போய் இங்கேருந்து பேன் இண்டியா படங்கள் போய் அங்கே வந்து அங்கே இருக்கிற ஆக்சிஜன் கம்மியாகிடுச்சு. திரும்பவும் ஒரு பாலிவுட்டுக்கு போய் ஆக்சிஜன் கொடுத்து யாருன்னா ஒரு அட்லியும் ஒரு சந்தீப் ரெட்டியும் தான்ன்ற அளவுக்கு வந்து மாறிடுச்சு வந்து. ஒரு சவுத் இந்தியன் டைரக்டர் தான் போய் அங்கே வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு.
இதுக்கப்புறமா அனிமல் பார்ட் 2 வேறு எடுக்க போகிறதெல்லாம் ஒரு அப்டேட் என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க சார். மாளவிகா மோகன்லாம் அதில் சூஸ் பண்ணி வரும்னு.
இது வேறவா?
அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் முற்றிலும் இந்த மாதிரி திரைப்படங்கள் இனி வரும் கட்டாய காலத்தில் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனிமல் பார்ட் 2 வரத்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ரொம்ப வேதனையாக சொல்கிறீங்களா?
இல்ல சார், இல்ல சார், நான் எதிர்பார்க்கல.
இல்லையா? ஆ,
என்னோட நீங்க சொன்ன மாதிரி எங்க ஏஜ்ல இருக்கிறவங்க அதை செலிப்ரேட் பண்ணி இன்னைக்கு அதை ஒரு சக்சஸா கொண்டு வந்துட்டாங்க. பட் அந்த மாதிரி பார்ட் 2லயாச்சும் இதில் இருக்கிற கொஞ்சம் அந்த நம்ம நெகட்டிவா சொன்ன ரிவ்யூஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நிறைய விஷயங்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி நேரம் கொடுத்ததுக்கு.
வணக்கம்.